பூமியோட சுற்றுச்சூழல் மாறுதலின் காரணமா கடந்த செஞ்சுரியில ஒன்னு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் பாரனேட் இருந்தது இப்போ ஒன்னு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் பாரனேட்டா மாறி இருக்கு இதனால பூமியில இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் எல்லாமே உருக இருக்கு இதற்கெல்லாம் காரணம் என்னென்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்கன்னா அதாவது மனிதர்களுடைய செயல்பாடுகளும் தொழிற்சாலைகளில் இருந்து வரக்கூடிய புகை கழிவுகளும் மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதனாலும் பிளாஸ்டிக்குகளை பயன்படுத்துவதனாலும் மலை செடி கொடி மரங்கள் என அழிப்பதனாலும் பூமி பூவி வெப்ப மையமாகிறது ஆகிறது யூஸ் பயன்படுத்தக்கூடிய எரிபொருள்களான நிலக்கரி பெட்ரோல் போன்றவற்றின் மூலம் ஏற்படக்கூடிய கார்பன் டை ஆக்சைடின் மூலம் இயற்கை வாயுகள் அழிந்து ஒரு செடிக்கு தேவையான வெப்பநிலை இருந்தால் மட்டும்தான் அந்த செடி நல்லா வளரும் அந்த செடி வளரத்துக்கு இங்கே பசுமை இல்லை விளைவுன்னு ஒரு விஷயம் நடக்குது அது சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை எடுத்து அந்த செடி கொடிகள் மரங்கள் எல்லாமே வளருது இந்த ஒரு விஷயத்துல இருந்து அந்த ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி அந்த செடியை வந்து சேராமளிமண்டலத்துல அங்க இங்குமா அலைஞ்சு வீணாயிட்டு இருக்கு பருவநிலை மாற்றம் புயல் வெள்ளம் எல்லா விஷயமுமே தான் நடக்குது அது மட்டும் இல்லைங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு வெப்பநிலையை சந்திச்சிருக்கு இந்த பூமி பலவித சுற்றுச்சூழலுக்கும் சூழ்நிலைக்கும் ஏத்த மாதிரி எல்லா பனிப்பாறைகளும் இருக்கிறது இல்ல இப்போ அதிகப்படியான வெப்பநிலை ஏற்படும் பொழுது பனிப்பாறைகள் உருகி ஆறுகளாகவும் நீர்களாகவும் மற்றும் மழையாகவும் நமக்கு கிடைக்குது இதனுடைய அளவு அதிகரித்தா நமக்கு என்ன ஆகணும் நம்மளுடைய நிலப்பரப்பு கடலுக்குள்ள மூழ்க வாய்ப்பு இருக்குது மற்றொன்று கடல் வற்றி பாலைவனமாக மாறி நம்ம வெப்பநிலை தாங்க முடியாமல் இறக்க வாய்ப்பு இருக்குது இல்லைனா அமில காரணமாகவும் நம்ம இறக்க வாய்ப்பு இருக்குது டே ஆஃப்டர் டுமாரோ அப்படிங்கிற ஒரு படத்தில் பனிப்புயல் வருவது போலவும் மலத்தின் மலையின் வெள்ளத்தின் மூலயமா மனிதர்கள் இறப்பது போலையும் இயற்கையான விஷயங்கள் அழிவது போலையும் அதில் சில காட்சிகளை வச்சுருப்பாங்க இதெல்லாம் நமக்கு எதை சொல்லுதுன்னா புவி வெப்பம் மூலயமா சில இயற்கை சீற்றங்களும் சில விஷயங்களும் நடந்து கொண்டு தான் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாங்க பூமி வெப்பமயம் ஆகிறது காரணமாக மனித இனம் கண்டிப்பாக பேரழிவை சந்திக்கும் அது மட்டும் இல்லாமல் விலங்கினைகளும் எல்லாமே அழிஞ்சு போயிடும் நல்ல ஒரு நிலப்பரப்பும் இருக்காது இந்த ஒரு நிலை நமக்கு வேண்டாம் இந்த ஒரு நிலைமையை நம்ம மாற்றி அமைக்கணும்னா எல்லாரும் சேர்ந்து பொருட்களை பயன்படுத்தி வரக்கூடிய புகைகளை தடுக்கணும் தொழிற்சாலைகளிலிருந்து வர புகைகளை தடுக்கணும் பிளாஸ்டிக் பயன்பாடுகளை தடுக்கணும் மற்றும் எல்லா இடத்துலையுமே மரங்களை செடிகொடிகள வளர்த்த பெருக்கணும் அப்புறம் விலங்குகள் இனத்தை பெருக்கணும் மலைகளை பாதுகாக்கணும் ஆறுகள் குளங்கள் ஏரிகளை எல்லாத்தையுமே தூர்வாரி சீரமைச்சு நம்ம பயன்படுத்தணும் இந்த நிலையை நம்ம எல்லாரும் சேர்ந்தால் மாற்றி அமைக்க முடியும் அதுக்கு ஒருவர் நினச்சா முடியாது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே ஒன்று கூடி இயற்கை வளத்தை மேம்படுத்தணும் அப்படி இயற்கை வளங்களை மேம்படுத்தினா மட்டுமே இந்த பூமி புவி வெப்பம் அடையிறத தடுக்க முடியும் நீங்கள் இந்த விஷயத்தை தடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் பூமி மேலும் இயற்கை வளங்களோட இருக்கணும் நம்ம மனித இனமும் இன்னும் மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிப்போம் நன்றி வணக்கம்